Abler H D கனடாவின் இலங்கை செய்திகள்.
யாழ்ப்பாணம் சர்வதேச வர்த்தக கண்காட்சியின் நிறைவு நாளில் குவிந்த மக்கள். பதிமூன்றாவது தடவையாக யாழ்ப்பாணம் முற்றுவெளியில் ஏற்பாடு செய்து நடத்தப்பட்ட யாழ்ப்பாணம் சர்வதேச வர்த்தக கண்காட்சி ஐந்தாம் திகதி ஞாயிற்றுக்கிழமை இரவு எட்டு முப்பது மணியுடன் நிறைவடைந்துள்ளது. இந்நிலையில் கண்காட்சியின் இறுதி நாள் மாலை நான்கு மணிக்கு பின்னர் கண்காட்சி நிறைவு பெறும் வரை கண்காட்சியை பார்வையிடுவதற்காக பல ஆயிரக்கணக்கானோர் குவிந்தமையை அவதானிக்க முடிந்தது. கண்காட்சியின் இரண்டாம் நாளான சனிக்கிழமை மாலையும் பார்வையாளர்களின் எண்ணிக்கையில் அதிகரிப்பு காணப்பட்ட நிலையில் விடுமுறை நாளான ஞாயிற்றுக்கிழமை மாலை இந்த தொகை மிகவும் அதிகரித்து காணப்பட்டது. குடும்பம் குடும்பமாகவும் தனியாகவும் ஏராளமானோர் கண்காட்சியை ஆர்வத்துடன் கண்டுகளித்ததுடன் தமது வீட்டு பாவனை மற்றும் ஏனைய தேவைகளுக்காக பொருட்களின் கொள்வனவிலும் மக்கள் ஆர்வம் செலுத்தியமை அவதானிக்க முடிந்தது.
மறக்காம Abler H D Canada சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.